Friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ஒரு டிஷ் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் சப்பாத்திக்கு சைட் டிஷ் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் நல்ல சூ சூடான சாதத்து கூட வச்சு கிரேவி, அந்த கிரேவி வச்சு நீங்கள் சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஸோ ரொம்ப சூப்பரான இது எதில் செய்ய போகிறோன்னா கேபேஜ் முட்டைகோஸ் வச்சு தான் பண்ண போகிறோம். வாங்க நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கு முன்னால் இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் இன்றைக்கி நம்ம கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் மெட்டீரியல். சாரியோட ரேட்டை கேட்டிங்கன்னா ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. ஒன்லி டூ செவன்ட்டி, இரநூத்தி எழுபது ரூபா மட்டும்தான். இதில் மொத்தம் ஏழு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி சாரீக்கு முந்தி எந்த கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி பல்லு கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸில் வரும். ஏழு கலர்ஸ் இருக்குது. ரெண்டு சாரி வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட். இதே சாரி தான் நீங்கள் ரெண்டு சாரி வாங்கணும்னு கிடையாது. நீங்கள் நேற்று போட்டது பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டிக்குள்ள சாரீஸ் அதுவும் இருக்குது. இதில் ஒன்று அதில் ஒன்று வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ரொம்பவே நல்லா ரீசனபிளாக இருக்கும். பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். வெப்சைட்டில் தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணுங்கள், தெரியாதவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாட்ஸ்அப் எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம நம்ம டிஷ் செய்யலாம். இன்றைக்கி நான் செய்ய போகிற அந்த கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கால் கிலோ கோஸ் எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். குக்கரில் நம்ம வச்சிடலாம், அதனால் ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டில் வந்து குக்கரை வந்து சூடு பண்ணிக்கோங்க. அதாவது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், சூடாயிடுச்சு. ஃபஸ்ட்டில் ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க போதும். ஜீரகம் கொஞ்சம் வந்து எண்ணெயில் கொஞ்சம் பொரியட்டும். நான் ஒரு வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன சாம்பார் வெங்காயம் இருந்தால் சாம்பார் வெங்காயம் போட்டுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து பல்லாரி தான் எடுத்திருக்கேன். ஒரு பல்லாரியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே போட்டுக்கோங்க. போட்டு லைட்டாக நல்லா வதக்கி விடுங்க. ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். வெங்காயம் லைட்டாக வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு நம்ம ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு இந்த சின்ன சைஸில் ரெண்டே ரெண்டு துண்டு தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் போட்டால் தான் இது நல்லாயிருக்கும். அதனால் சின்ன சின்ன பீஸாக தேங்காய் கட் பண்ணி போட்டுட்டு ஓரளவுக்கு வதங்கிச்சு. இப்போ நான் ரெண்டு சின்ன சைஸில் ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அது கூட போட்டுக்கோங்க. இது ரெண்டும் வந்து வதங்குறதுக்கு கொஞ்சமாக எப்பவுமே உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டால் தக்காளி சீக்கிரமாக நமக்கு வதங்கிரும். அதனால் நம்ம உப்பு போட்டுட்டு இப்போ லைட்டாக வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மிக்சியில் மீதி இருக்கிறத போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பாருங்கள், ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அந்த ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ரெண்டே ரெண்டு பீஸ் வந்து பட்டை, கொஞ்சமாக புதினா, சும்மா அது ஒரு ஃப்ளேவருக்காக புதினா. ஒரு அரை ஸ்பூன் வந்து நான் தேங்காய் எடுத்துருந்ததை கூட கொஞ்சம் வச்சுட்டேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சோம்பு, பெருஞ்சீரகம், ரெண்டே ரெண்டு கிராம்பு போடணும் நம்ம. கிராம்பு அந்த வாசத்துக்காக தான். இது எல்லாமே நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்கிறதுக்காக நான் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்க, ரெண்டே ரெண்டு கிராம்பு போட்டு இப்போ தண்ணி ஊற்றி நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ நமக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு இது வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினோடனே நம்ம வந்து ஒரே ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து அதில் ஒரே ஒரு மிளகா போட்டிருக்கோம் பாருங்கள். இப்போ ஒரு அரை ஒரு ஸ்பூன், அதாவது சின்ன ஸ்பூன் தான், ஒரு முக்கால் ஸ்பூன் நான் வந்து தனி மிளகாய் தூள் போடுறேன். நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு முக்கால் ஸ்பூன் நான் வந்து தனியாத்தூள், அதாவது மல்லித்தூள், அதையும் போடுறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், எல்லாத்தையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா கிண்டிக்கோங்க. காரம் மட்டும் எப்போவுமே நம்ம நம்ம கரெக்டாக நீங்கள் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கலரி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த கேபேஜ், இதை அது கூட போடணும். இந்த மாதிரி நல்லா பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சா. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற அந்த முட்டைகோஸ், இது வந்து கால் கிலோ, இதை அதுக்குள்ளே நல்லா போட்டு கிளறுங்க. இந்த கிரேவி வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நம்ம எப்போவுமே பொரியலே பண்ணி சாப்பிடும்போது, அதாவது சப்பாத்திக்கெலாம் சைட் டிஷ் என்னடா வைக்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ஒன்று குருமா வைப்போம், இல்லை தக்காளி தொக்கு வைப்போம். அப்படி வைக்கும்போது இதையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், நல்லா கிளறி விட்டுட்டு நான் அந்த மிக்சி ஜாரில் போட்டால் சரியாக அரைப்படலை, அதனால் வந்து தேங்காய் அந்த புதினா எல்லாம் போட்டிருக்கோம்ல, சோம்பெல்லாம் அரைச்சி வச்சுருக்கிறத உள்ளே வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் க தண்ணி ஊற்றணும். நம்ம இந்த மிக்சி ஜாரெலாம் கழுவி தண்ணி ஊற்றணும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து உப்பு புளிப்பு காரம் எல்லாம் நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நல்லா ஜாரை கழுவி உள்ளே ஊற்றிக்கோங்க. ஒரு கொதி வரட்டும், குக்கரை வந்து மூடலாம். அதுக்குள்ளே நான் செக் பண்ணிக்கிறேன் உப்பு புளிப்புலாம் இருக்கான்னு. பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். நான் இப்போ வந்து உப்புலாம் பார்த்துட்டேன், செமையாக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ குக்கரை வந்து நம்ம மூடிட்டு மூணு விசில் விட்டுக்கோங்க. இது கரெக்டாக இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து கேபேஜ் ரொம்ப நேரம்லாம் வேகணும்னு கிடையாது, நல்லா டக்குன்னு வெந்துடும். குக்கரை மூடிட்டு விசில் வந்து, அதாவது மூணு விசில் விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நம்ம சப்பாத்தியும் வந்து சைட்லேயே நான் போட்டுட்டேன். நம்ம சாப்பிட்றதுக்கு சப்பாத்தியும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை முதல்ல பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதை ஆஃப் பண்ணியாச்சு. மூணு நிமிஷம் தான் வைக்கணும், அதுக்கு மேலே வைக்க வேண்டியதில்லை.
சாரி மூணு விசில், மூணு நிமிஷம் இல்லை, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். ஒரே ஒரு வந்து திரும்ப ஒரு தடவை கொஞ்சம் ஒரு கொதிக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக நம்ம வந்து கொத்தமல்லி இலையை போட்டு நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். செம சூப்பரான நம்மளுடைய கோஸ் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். செம்ம சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி உங்களுக்கு சப்பாத்திக்கு வந்து சாப்பிட போகிறோம். ஓகே, சுட சுட பாருங்கள், சாஃப்டாக சப்பாத்தி பாருங்களேன், அப்படி பூ மாதிரி இருக்கும். இப்படி சப்பாத்தி இப்படி தொடவே கூடாது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. ஒரு தடவை கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முட்டைகோஸ் கிரேவி டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.